Studio tamil வியூவர்ஸ்க்கு வணக்கம். இப்போ வந்து income tax return ஆன்லைன்லேயே எப்படி ஈஸியாக ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அது ரொம்ப ஈஸி தான். மோஸ்ட்லி ப்ரீஃபில்ட் டேட்டா அதிலே வரும். அதில் கொஞ்சம் மட்டும் தான் எடிட் பண்ண வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு கூகுளில் வந்து இன்கம் டேக்ஸ்னு டைப் பண்ணிக்கலாம். incometax.gov.in login page வரும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த இன்கம் டேக்ஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண இந்த ஹியூமன் சிம்பிள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. லாகின். இந்த லாகின்ல உங்களோட பேன் நம்பரை என்டர் பண்ணுங்கள். பேன் நம்பர் என்டர் பண்ண பிறகு பாஸ்வேர்டு என்டர் பண்ணணும். இதில் பாஸ்வேர்டு என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு என்டர் பண்ண பிறகு மேலே இருக்கிற இந்த இதில் வந்து டிக் பண்ணின பிறகு தான் இந்த கண்டினியூன்ற இடத்துல வந்து ப்ளூ லைனில் மாறும். அதனால் இதில் டிக் பண்ணிடுங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த பாஸ்வேர்டு தெரியாது. அவங்க ஆடிட்டர்ஸே வந்து அந்த பாஸ்வேர்டை வச்சுருப்பாங்க. உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியல, ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. இந்த ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா மொபைலுக்கு ஆதார் ஓடிபி வரும். அதை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போய்க்கலாம். மொபைல் வியூவில் இந்த டேஷ்போர்ட் பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த பேஜில் அப்படியே கீழே வாங்க. வந்தீங்கன்னா ஃபைல் now இந்த ஆப்ஷன், ஃபைல் now இதில் கிளிக் பண்ணணும். கொடுத்த பிறகு எந்த அசஸ்மெண்ட் இயர்ன்றது கேட்கும். அதில் ஆன்லைன் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்கணும். ஸ்டார்ட் நியூ ஃபைலிங் அதை கிளிக் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஐடிஆர் ஃபார்ம் வந்து சேலரிடு எம்ப்ளாயீஸ்க்கெலாம் ITR 1, proceed with ITR 1 click பண்ணுங்கள். அடுத்து let's get started click பண்ணுங்கள். இதில் வந்து taxable income more than basic exemption limit, exemption limit வந்து 2.5 lakhs, அதுக்கு மேலே தான் நமக்கு இன்கம் வந்திருக்கு. அதுக்காக தான் நம்ம IT return file பண்ணுறோம். அதனால் ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் அதர்ஸ் கொடுத்துக்கிட்டு போனாலும் போய்க்கலாம். கண்டினியூ கொடுங்க.
இப்போ வந்து இதிலே வந்து ப்ரீஃபில்டு டேட்டா வரும். அதில் நீங்கள் எடிட் பண்ணினாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் ஃபெப்ரவரியில் கொடுத்த ஐடி ஃபார்மை பேஸ் பண்ணி டிடிஎஸ் ஃபைல் பண்ணியிருப்பாங்க உங்களோட ஆஃபீஸ்லேருந்து. அந்த டேட்டாஸ் எல்லாமே அதில் வரும். இப்போ அந்த டேட்டாஸ் இதில் வருது. ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிகிட்டே வரணும். ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ், நம்ம பர்சனல் இன்ஃபர்மேஷனு. இதில் முக்கியமானது எதுன்னா இந்த காலம் தான். இந்த you wish to exercise option 115 BAC அந்த காலம் கொடுத்துருக்க எஸ்ஆர் நோ கொடுக்கணும். Opting out of new regime, new regime இல்லாமல் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களா அப்படின்னா அவுட் ஆஃப் நியூ ரெஜிம்னா எஸ் கொடுத்துடணும். அப்போ தான் நீங்கள் சேவிங்ஸ் எல்லாம் கழிக்க முடியும். ஓல்டு ரெஜிம் இது ஃபாலோ பண்ணுறதுக்கு எஸ் கொடுக்கணும். நியூ ரெஜிம் தான் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நோ கொடுத்துட்டு நியூ ரெஜிம் ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ வந்து ஒர்க்கிங் இன் கவர்மெண்ட் ஆர் ப்ரைவேட்டுன்னு கேட்டிருக்கோம். அதை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துக்கோங்க, எங்கே ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத. அடுத்து நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு க்ரீன் டிக் வந்துடும். க்ரீன் டிக் வந்துடும். இனிமேல் வந்து கிராஸ் டோட்டல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதை உங்களோட ஐடி ஃபார்மில் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே சப்மிட் பண்ண இதில் உள்ளபடி கரெக்டாக அதிலோட கிராஸ் டோட்டல் இன்கம் வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த செக்ஷன் 10-14 இதில் வந்து நீங்கள் வந்து claim exemption limit, travel, transfer, maintenance, uniform, அதில் வந்து உங்களுக்கு ட்ராவலிங் அலவன்ஸ் இருந்ததுன்னா இதில் போட்டுக்கலாம். யூனிஃபார்ம் அலவன்ஸ் இருந்ததுன்னா அதில் போட்டுக்கலாம், போட்டு கழிச்சிக்கலாம். அப்படின்னா எஸ் கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதை ஆட் பண்ணி முடிச்சுக்கலாம்.
அடுத்தது வந்து ஹில்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ஹில் அலவன்ஸ் இதில் ஆட் பண்ணலாம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இந்த சியாச்சின் பார்டரில் பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இதில் யூஸ் பண்ணலாம். சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸு இந்த மாதிரி அலவன்ஸ் இருக்கிறவங்க அதை எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம் இதில் கொடுத்து. அடுத்தது 13A. 13A வந்து ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ். அந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸை லேஸ் கொடுத்துட்டு அதை அமௌண்ட் போட்டுக்கலாம் நீங்கள். அடுத்தது லீவ் ட்ராவல் அலவன்ஸ். எந்தெந்த அலவன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குதோ உங்கள் சேலரி ஸ்லிப்பில் பார்த்தீங்கன்னா அலவன்ஸ் இருக்கும். அந்த அலவன்ஸ் எல்லாம் இதில் என்டர் பண்ணிவிட்டு எக்ஸம்ஷன் வாங்கிக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். கண்டினியூ கொடுத்துருங்க. இப்போ உங்களோட கிராஸ் சேலரி, நெட்டு, டிடக்ஷன்ஸ் இதெல்லாமே இதில் வந்திருக்குது. இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸம்ட் அலவன்ஸ் வந்து நீங்கள் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் மற்ற எல்லாமே வந்து இதில் கொடுத்துடலாம். அதை கொடுத்துக்கலாம். இதில் சிலர் வந்து ஹவுசிங் லோன் போட்டிருப்பாங்க. ஆனால் ஆஃபீஸில் IT form submit பண்ணும்போது அதை காட்டியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது பெர்மிஷன் வாங்கலை அப்படின்றனால காட்டியிருக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணணுன்னா இந்த எடிட் பிரேக்கப் அப்படிங்கிறதுல டீட்டெயில்ஸை பிரேக்கப்பில் இதை கொடுத்துட்டு டைப் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு போட்டிருக்கிறதுல வந்து செல்ஃப் ஆக்குபைடு, அதில் let out. Self ஆக்குபைடுன்னு போட்டிங்கன்னா நீங்கள் கட்டி வாங்கின வீட்டில் நீங்கள் தான் குடியிருக்கீங்கன்னு போட்டுட்டு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு போட்டுக்கலாம். இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் அந்த ஹவுசிங் லோனோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் இதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லை let out அப்படின்னு போட்டிங்கன்னா யாருக்காவது நீங்கள் வாடகைக்கு விட்டுறீங்க, அப்போ அதில் இன்கம் வரும் அப்படின்றதுனால வீட்டு வாடகை இன்கம் வந்து இதில் போடணும். Rent received during the year. அப்படி இப்படி நீங்கள் let out கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹெச்ஆர்ஏ கிளைம் பண்ணிக்கலாம், ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இல்லை செல்ஃப் ஆக்குபைடுனா கழிக்கக்கூடாது. அதுக்கடுத்து உங்களோட உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து வர்ற இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் கணக்கில் தானாகவே ஆட் ஆகிருக்கும். அடிஷ்னல் இன்கம் ஆட் ஆகிருக்கும். இதையுமே வந்து 80TTA அதில் வந்து 80TTAயில் வந்து அப் டு 10,000 வரைக்கும் டிடெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. இப்போ வந்து டோட்டல் டிடக்ஷன்ஸ் இதில் பாருங்கள். இந்த 80G, 80C, 80GGC, 80U, 80DD இதிலெல்லாம் ஏதாவது கிளைம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டொனேஷன் பே பண்ணியிருக்கீங்களா? டொனேஷன் ஏதாவது பே பண்ணியிருக்கீங்களா? பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கீங்களா? டிசேபிலிட்டி இருக்குங்களா? டிசேபிலிட்டி இருக்கவங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவழிச்சிருக்கீங்களா? அந்த டீட்டெயில் எல்லாமே எஸ் கொடுத்துட்டு இதில் காட்டிக்கலாம். ஏடிசி, ஏடிசிசிடி, ஏடிடி இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு பே பண்ணுறத இந்த ஏடிடியில் காட்டிக்கலாம். இந்த ஏடிடிடிஏல வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இப்போ உங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி அதில் வர்ற அமௌண்ட்டை இதில் போட்டு நீங்கள் டிடெக்ட் பண்ணிக்கலாம். கண்டினியூ கொடுத்தீங்கன்னா தான் அந்த க்ரீன் டிக் வரும். அடுத்து நெக்ஸ்ட் காலம் போக முடியும். இப்போ நம்ம கொடுத்த சேவிங்ஸ் எல்லாமே இதில் வந்திருக்குது. ஏடிசியோட சேவிங்ஸு ஏடிடியில் வந்து நம்ம அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமோட அமௌண்ட் வந்து இதில் போட்டுக்கலாம். செல்ஃப் அண்ட் ஃபேமிலி, அப்புறம் பேரண்ட்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே காட்டிக்கலாம். இது அப் டு 25,000 வரைக்கும் காட்டலாம். 28 கொடுத்தாலும் அப் டு 25,000 வரைக்கும் தான். அதனால் அதை காட்டிக்கலாம். இல்லை கவர்மெண்ட்டில் இன்சூரன்ஸ் தான் பிடிக்கிறாங்க அப்படின்னா 3,600 தான்.
பேரண்ட்ஸ்க்கும் நீங்கள் கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா அதையும் காட்டலாம், அதை காட்டிக்கலாம். சேவ் கொடுத்துருங்க. இப்போ டிடக்ஷன்ஸ் எல்லாமே வந்துச்சு. டொனேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 80G click பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த 80TTA பேங்க்கில் உள்ள சேவிங்ஸுக்கு இன்ட்ரெஸ்ட் நமக்கு கொடுத்துருப்பாங்க, அதை இந்த 80Gயில் ஆட் பண்ணணும். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்த அமௌண்ட்டு தான் இதில் கழிக்க முடியும். எனக்கு 1246 ரூபா தான் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. நான் அதோட எக்ஸ்ட்ரா எவ்வளோ காட்டினாலும் அந்த அமௌண்ட்டு தான் கழிக்க முடியும். அதனால் நம்ம அந்த அமௌண்ட்டே போட்டுக்கலாம். ஆடு கொடுத்துக்கணும். இப்போ டிடக்ஷன்ஸ் காலம் ஓவர், கன்ஃபார்ம் கொடுத்துடணும். அதுக்கு அடுத்தது டேக்ஸ் பெய்டு. யூஸ்வலாக அந்த டேக்ஸ் பெய்டு காலத்தில் நமக்கு எவ்வளோ டேக்ஸ் பே நம்ம பே பண்ணியிருக்கோமோ அதை டிடிஎஸ் ஃபைல் பண்ணோன்னே இதில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆகலை அப்படின்னாலும் நம்ம வந்து அதை 26ASல ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருப்பேன், அதில் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அதில் போட்டிருக்க அதே டீட்டெயில்ஸை இதில் என்ட்ரு கொடுத்துக்கலாம். மேனுவலாக நம்ம என்ட்ரி பண்ணிக்கலாம். இதில் வந்து details of tax deducted at source on salary income, இதில் ஷோ டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு ஆட் அனதர் கொடுத்துட்டு உங்கள் டேன் ஆஃப் the deductor அந்த 26ASல பார்க்கும்போது அதிலே வரும், ஃபார்ம் 16லேயும் வரும். நேம் ஆஃப் the deductor எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்க நேம் போட்டிருக்கோம். அப்புறம் டோட்டல் இன்கம் அதிலே போட்டிருக்கோம், ஃபார்ம் 16லேயும் 26ASலேயும் போட்டிருக்கோம். டோட்டல் டேக்ஸ் டிடக்டர் போட்டிருக்கோம். அதை போட்டுட்டு நீங்கள் ஆட் கொடுத்துக்கலாம்.
கொடுத்துட்டு டேக்ஸ் பே பண்ணதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துடணும். கொடுத்துட்டு லாஸ்ட்டில் டோட்டல் டேக்ஸ் லயபிலிட்டி, அந்த டேக்ஸ் பெய்டுக்கு அப்புறம் டேக்ஸ் நீங்கள் எவ்வளோ பே பண்ணணும். இந்த ஒரு சிலருக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து 10,000க்கு மேலே வந்துடுச்சு அப்படின்னா அவங்க டேக்ஸ் லயபிலிட்டிக்குள்ளே வந்துடுவாங்க. அப்போ அவங்களுக்கு டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு சேவிங்ஸோ ஏதோ ஒன்று எக்ஸம்ஷன் அலவன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கழித்து அதை டேலி பண்ணிக்கலாம், சரியாயிரும். இல்லைன்னா டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அதை இபே டேக்ஸில் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். இப்போ வந்து நான் டேக்ஸ் பெய்டில் வந்து 0 போட்டிருக்கிறதுனால இப்போ வந்து டேக்ஸ் பே பண்ண சொல்லி காட்டுது. டோட்டல் டேக்ஸ் இவ்வளோ பே பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு காட்டுது. கன்ஃபார்ம் கொடுத்துட்டு அடுத்தது பே பண்ணனா பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஆல்ரெடி கட்டியிருக்கோம் அப்படின்னா 26 ஏஎஸை பார்த்து டேக்ஸ் பெய்டு டீட்டெயில்ஸில் அதை என்ட்ரி கொடுத்துடணும். கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்தோன்னா அமௌண்ட் பேயபிள் பே now அப்படின்னு வருது. இதை கொடுத்துக்கலாம். அப்படி கொடுத்து நம்ம பே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேக்ஸ் பெய்டு டீட்டெயில்ஸ், இப்போ டேக்ஸ் பெய்டு டீட்டெயில்ஸில் வந்து 35,000 கொடுத்துருக்கேன். டோட்டல் டேக்ஸ் பெய்டு. ஆனால் இது வந்து நம்ம இஷ்டத்துக்கு கொடுக்கக்கூடாது. தப்பாக கொடுத்தோம் அப்படின்னா இன்கம் டேக்ஸ்லேருந்து நோட்டீஸ் வரும். 26 ஏஎஸில் என்ன கொடுத்துருக்குதோ அதை பார்த்துக்கிட்டு ஃபார்ம் 16ல் கொடுத்துருக்குதோ அதை மட்டும்தான் போடணும். யூஸ்வலாக அதில் கொடுத்துருக்கிற அமௌண்ட்டு தானாகவே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆகலைன்னா மட்டும்தான் இதில் என்டர் பண்ணணும். இப்போ ஆக்சுவலாக எனக்கு வந்து 35,868 வருது. நான் 35,000 தான் பே பண்ணியிருக்கேன். இன்னும் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியிருக்கு. இருங்க, அதை கரெக்டாக போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், டேக்ஸ் பெய்டு வந்து 36,000, டேக்ஸ் லயபிலிட்டி 35,868. இப்போ வந்து எனக்கு வந்து அமௌண்ட் பேயபிள் காட்டாது, அமௌண்ட் வந்து ரீஃபண்டு தான் காட்டும். ரீஃபண்ட் அமௌண்ட் 130. அப்புறம் ப்ரிவியூ ரிட்டர்ன் போயிட்டு டாப் டு பாட்டம் பார்த்துக்கிட்டு இதில் செக் டிக் பண்ணிக்கணும். டிக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கீழே வரைக்கும் பார்த்துட்டு proceed to preview. ITR form ஃபுல்லாகவே பார்த்துக்கணும். இப்படி ஃபுல்லாகவே நம்ம வியூ பண்ணிவிட்டு நம்ம கொடுத்த இன்புட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ப்ரொசீட் டு வேலிடேஷன் கொடுத்துட்டு இதில் வந்து வேலிடேஷன் கம்ப்ளீட்டட் எரர்ஸ் ஃபவுண்ட். அந்த அலவன்ஸில் 2-3 எக்ஸ்ட்ரா காட்டும், அதை டெலீட் பண்ணி விடணும் நம்ம பண்ணும்போது. அப்படி இல்லைன்னா கடைசியில் இப்படி தான் காட்டும். இந்த கண்ட்ரி ரிலீஜியன், கண்ட்ரி ரீஜியன் இதை டெலீட் கொடுத்துடணும். இப்போ இந்த 4 எரர்ஸ் கிளியர் பண்ணியாச்சு. இப்போ சேவ் கொடுத்துட்டோம். Confirm, proceed, preview return, proceed to preview. இதை டவுன்லோட் பண்ணி பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம். உள்ளே ஃபுல்லாக வெரிஃபை பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு வேலிடேஷன். அப்போ ஒரு எரர் இருக்குது, அதை மிஸ் பண்ணிட்டேன், அதை நான் கிளியர் பண்ணிடுறேன். இப்போ ப்ரொசீட் டு வேலிடேஷனுக்கு அப்புறம் ப்ரொசீட் வெரிஃபிகேஷன் வரும். இந்த வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ஆதார் ஓடிபி கேட்கும். ஆதார் ஓடிபி கொடுத்து சப்மிட் கொடுத்த உடனே சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபைல் சப்மிட் ஆயிரும். அப்போ வந்து அக்னாலஜ்மெண்ட் வரும். அந்த அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணணும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபார்ம் நம்ம சப்மிட் பண்ணது எல்லாத்தையுமே டாப் டு பாட்டம் சேவிங்ஸ் எல்லாமே அந்த ஃபார்மாக வரும், பார்ட் பி ஃபார்ம் மாதிரி. அடுத்த ரிசிப்ட் வேணும்னா இந்த ரிசிப்ட் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் உங்களுக்கு இந்த சைட்டில் இருக்கும், எப்போனாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ரிசிப்ட் இந்த மாதிரி தான் டவுன்லோட் ஆகிருக்கும். முந்தியெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு சென்ட் பண்ணணும். இப்போ அதெல்லாம் சென்ட் பண்ண வேண்டியதில்லை. இப்படி தான் அக்னாலஜ்மெண்ட் ரிசிப்ட் டவுன்லோட் ஆகும். அவ்வளோதான். Thank you for வாட்சிங்.